பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியால் கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பீரத்தோடு ஒரு இனத்திற்கே சுயமரியாதை ஊட்டி உலகமும் கொண்டாடி பெறுவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் ஒரு மனிதனுக்கு சுயமரியாத இனத்தை ஊக்கிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழில பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளை அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்திற்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டா அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா பகுத்தறிவு சமத்துவம் மானிடப்போற்று தத்த பேதமில்லை பால் பேதமில்லை பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் ஏற்ற அறிமுகப்படுத்துவோம் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை நம்பிக்கைகளும் மூடம்பிக்கைகளும் இருக்கிற மண்ணில பேசி மக்களை எழுச்சி பெற வைச்சவர் தந்தை பெரியார் அவரது சமூகத்துல கதைச்சது நாத்திகமில்ல பகுத்தறிவு நம்ம மன்னில வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிமுக மக்களாகத்தான் அவர் ஆயுதம் வாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்த்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பார்த்த பெருமே சமூக நீதி கொள்கையை தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கண்டுபிடிச்சவர் தந்தை பெரியார் பெரியார் கண்ட புரட்சிய நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டி வருகிறோம் அதுக்காக கண்ட கடமை எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன் இந்த நூற்றாண்டுகளில் ஒரு சமூகமா நம்ம அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கு நடைப்பயணம் நெடியது நாம செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைந்தல்களை பழைய குளறுபுடிகளை நாம ஒதுக்கணும் போலி பெருமைகளை சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்ம பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் ஆகிடும் சாதி வேறுபாடுகளையும் எத்த தடங்களையும் முச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி விடணும் இதுக்கான முயற்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பெரியார் உலக அமைமா உலகம் மாவட்டத்தன்மையை மதிப்பதாக மாறட்டும் ஆகஸ்ட் முதல் நலன் காக்கும் ஸ்டாலின் உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு